எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன். எனக்காகத்தானே இந்த பாடுகள், என்னாலே தானே இந்த காயங்கள். போதும் போதும் என் இயேசுவே, பாவி நானும் மனம் மாறுவேன்.
வணக்கம். லூர்தஸ் டிவிக்காக காரைக்கால் தூய தேற்றரவு அன்னை திரு அவையினுடைய முதன்மை பொறுப்பாளன் பால் ராஜ்குமார். தவக்கால சிந்தனை. எல்லோர் மீதும் அன்பு. ஒரு துறவி ஒரு ஊரில் இருந்தார். அவருக்கு எல்லா மக்களிடத்திலும் நன்மதிப்பும் நற்பெயரும் இருந்தன. அதே ஊரில் தீயவன் ஒருவன் இருந்தான். அவனுக்கு துறவியை கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. அதனால் அவன் துறவியின் பெயருக்கு களங்கம் உண்டாக்க நினைத்தான். இதற்காக அவன் தன் தக்க தருணம் காத்து கொண்டிருந்தான். ஒரு நாள் துறவி ஒரு கிராமத்து சாலை வழியாக சென்று கொண்டிருந்தார். தீயவன் அவரை பின்தொடர்ந்து கொண்டே சென்றான். வழியில் துறவிக்கு தாகம் எடுக்கவே அவர் அருகில் இருந்த ஒரு குடிசைக்கு சென்று தண்ணீர் கேட்டார். அந்த குடிசையோ ஒரு தாழ்த்தப்பட்டவருடைய குடிசை. இதை பார்த்த தீயவன் துறவியின் பெயருக்கு களங்கம் ஏற்படுத்த இந்த ஒரு செயல் போதும், துறவி தாழ்த்தப்பட்டவருடைய வீட்டில் தண்ணீர் குடித்தார் என்று சொல்லி அவருடைய பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தி விடலாம் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான். துறவி தாழ்த்தப்பட்டவருடைய வீட்டில் தண்ணீர் குடித்துவிட்டு தொடர்ந்து நடந்து சென்றார். தீயவன் அவரை பின்தொடர்ந்து கொண்டே சென்றான். நண்பர்கள் வேளையானதும் துறவிக்கு பசிக்க தொடங்கியது. அதனால் அவர் அருகில் இருந்த ஒரு கொல்லன் பட்டறைக்குள் சென்று சாப்பிடுவதற்கு ஏதாவது கிடைக்குமா என்று அங்கிருந்த மனிதரிடம் கேட்டார். ஒரு துறவி என்னுடைய வீட்டிற்கு வந்து உணவு கேட்கின்றார், இது எவ்வளவு மேலான செயல் என்று வியந்து போன அந்த மனிதர் துறவிக்கு தன்னுடைய வீட்டில் இருந்த உணவை எடுத்து கொடுத்தார். இதை பார்த்துவிட்டு அந்த தீயவன், துறவிக்கு எல்லோரும் ஒன்றுதான் போல, இப்படிப்பட்டவருடைய நற்பெயருக்கு ஒருபோதும் களங்கம் ஏற்படுத்த முடியாது என்ற தீயவன் தன்னுடைய மனதில் நினைத்தவனாய் தோல்வி முகத்தோடு திரும்பிச் சென்றான். இந்த நிகழ்வில் வருகின்ற துறவி எல்லாரையும் ஒன்றாக பார்த்தார், ஒன்று போல அன்பு செய்தார். நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு எல்லா மக்களுக்கும் பணி செய்ய போவதாக அறிவிக்கின்றார். அது மக்கள் நடுவில் எப்படிப்பட்ட சலனத்தை ஏற்படுத்துகின்றது என்பதை குறித்து நாம் சிந்தித்து பார்ப்போம். பிற இனத்து மக்கள் நடுவில் பணி செய்த இறைவாக்கினர்கள். நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு நாசரேத்தில் உள்ள தொழுகை கூடத்திற்கு வந்து ஏசாயாவின் சுருடேட்டை வாசித்து முடித்த பின்பு இரண்டு இறைவாக்கினர்களை எடுத்துக்காட்டுகளாக கூறுகிறார். ஒருவர் சீதோனை சார்ந்த சாரிபாத்தில் வாழ்ந்த கைம்பெண்ணிடம் அனுப்பப்பட்ட இறைவாக்கினர் எலியா. இன்னொருவர் சீரியாவை சார்ந்த நாமானை நலப்படுத்திய இறைவாக்கினர் எலிசா. இயேசு சொன்ன இந்த இரண்டு இறைவாக்கினர்களுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கிறது. அது என்ன ஒற்றுமை எனில், இரண்டு பேருமே பிற இனத்து மக்கள் நடுவில் பணி செய்யத்தான் யூதர்கள் பிற இனத்து மக்களை தாயினும் நாயினும் கீழாக நினைத்தார்கள். இப்படி இருக்கையில் இயேசு அந்த இரண்டு இறைவாக்கினரும் அவரிடம் சொன்னது தொழுகை கூடத்தில் இருந்தவர்கள் நடுவில் சலசலப்பை ஏற்படுத்துகின்றது. எல்லோருக்கும் பணி செய்ய போவதாய் அறிவித்த இயேசு ஏற்கனவே பிற இனத்து மக்கள் மீது வெறுப்போடு இருந்தவரிடம் பிற இனத்து மக்கள் நடுவில் பணி செய்த இரண்டு இறைவாக்கினர்கள் சொன்னதோடு மட்டுமல்லாமல் அவர்களைப் போன்று தானும் பிற இனத்து மக்கள் நடுவில் பணி செய்ய போவதாக இயேசு அறிவித்ததால் தொழுகை கூடத்தில் இருந்தவர்கள் அவரை பிடித்து மலை உச்சியிலிருந்து தள்ளிவிட பார்க்கின்றார்கள். இயேசுவை பொறுத்தவரையில் எல்லோருக்கும் கடவுளின் சாயலை தாங்கியவர்கள், எல்லோரும் கடவுளின் அன்பு மக்கள். ஆதலால் அவர்கள் எல்லோருக்கும் கடவுளின் அன்பை காட்டுவதுதான் தன்னுடைய நோக்கம் என்பதை உணர்ந்து செயல்பட்டார். நன்மையும் நம்மையும் அவ்வாறு இருக்க வேண்டும் என்று அழைக்கிறார். ஆதலால் நாம் இயேசு எல்லோரையும் தன்னுடைய உயிரென நினைத்து அன்பு செய்து அவர்களுக்கு பணி செய்தது போன்று நாமும் நம்மோடு வாழ்கின்ற எல்லோரையும் நம்முடைய உயிரென நினைத்து அன்பு செய்து அவர்களுக்கு பணி செய்து இயேசுவின் உண்மையான சீடர்களாவோம். சிந்தனை. மாட்சிமை மிக்க நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் நம்பிக்கை கொண்டுள்ள நீங்கள் ஆள்பார்த்து செயல்படாதீர்கள் என்பார் புனித யாக்கோபு. ஆகையால் இயேசுவின் வழியில் நடக்கின்ற நாம் எல்லோரையும் அன்பு செய்து எல்லோருக்கும் பணிவிடை செய்ய கற்றுக்கொள்வோம். நம்மிடத்தில் இருக்கின்ற பிரிவினையை, பிளவுகளை வேறறுப்போம். அதன் வழியாக இறையருளை நிறைவாய் பெறுவோம். ஆமேன். Thank you and God bless you.